உடனே வெளிநாடு போயிட்டார். எதுக்கு? தொழில் முதலீட்டு ஈர்க்கிறதுக்கு. இங்க செய்த ஊழலில் கிடைக்கின்ற பணத்தை தொழில் முதலீடு செய்ய போயிருக்கார். நாலு வருடத்துல இருபத்தி ரெண்டாயிரம் கோடி டாஸ்மாக் ஊழல் மட்டும் அரசாங்கம் கொள்ளையடிச்சிருக்குது. இப்படிப்பட்ட ஊழல் அரசாங்கம் தொடர வேண்டுமா? திரு ஸ்டாலின் அவர்களே, நீங்கள் காண்கிற கனவு பகல் கனவாக இருக்குமோ ஒழிய கண்ணுக்கு தெரியாத காற்றில் கூட ஊழல் செய்கின்ற ஒரே கட்சி திமுக கட்சி.
சிவகார்த்திகேயன் நடிக்கும் மதராசி செப்டம்பர் ஐந்து முதல் உங்கள் அபிமான திரையரங்குகளில்.
டாஸ்மாக் கேட்க வேண்டியதே கிடையாது, உங்களுக்கு நல்லா தெரியும். நீங்க தானே பத்து ரூபா அதிகமாக கொடுத்தானே வாங்குறாங்க. நீங்க போய் வாங்கல, பொதுவா சொல்றேன். நம்ம யாரும் போக மாட்டீங்க, நம்ம ஆட்கள் யாரும் போக மாட்டீங்கன்னு நம்புறேன். ஆக மதுக்கடைக்கு சென்றா அந்த மது பாட்டில் வாங்கினா பத்து ரூபா அதிகம் கொடுத்தா தான் அந்த மது பாட்டில் கிடைக்குது. தமிழகத்தில் ஆறாயிரம் மதுக்கடைகள் இருக்குன்னு. இந்த ஆறாயிரம் மதுக்கடையில் ஒரு நாளைக்கு ஒன்றரை கோடி பாட்டில் விற்கிது. ஒரு பாட்டிலுக்கு பதினஞ்சு ரூபா பத்து ரூபா அதிகமாக கொடுத்து வாங்கினா ஒன்றரை கோடி பாட்டிலுக்கு ஒரு நாளைக்கு பதினஞ்சு கோடி மேலிடத்துக்கு போயிட்டு சொல்றாங்க. அப்படின்னால் மாதத்துக்கு நானூற்றி ஐம்பது கோடி இந்த மேலிடத்துக்கு போயிட்டு இருக்குது. வருடத்திற்கு ஐயாயிரத்தி நானூறு கோடி இன்றைக்கு மேலிடத்துக்கு சென்று கொண்டிருப்பதாக தகவல். இந்த நாலு வருடத்துல இருபத்தி ரெண்டாயிரம் கோடி இந்த டாஸ்மாக் ஊழல் மட்டும் இந்த அரசாங்கம் கொள்ளையடிச்சிருக்குது. இப்படிப்பட்ட ஊழல் அரசாங்கம் தொடர வேண்டுமா சொல்லுங்க? இது வெட்ட வெளிச்சத்தில் இருக்குது, எல்லா வலைதளத்திலும் வந்திருக்குது, ஆக எல்லா பத்திரிகையிலையும் வந்திருக்குது. இன்றைக்கு மதுபாட்டு மதுபான கடையில ஒவ்வொரு பாட்டிலுக்கும் பத்து ரூபா அதிகமா வசூல் பண்றது எல்லாத்துக்குமே தெரியும், தெரியாத ஒன்றுமே கிடையாது. ஆக இவ்வளவு பெரிய மெகா ஊழல் டாஸ்மாக்கில் நடந்திருக்குது. அண்மையில அங்க இடி இதை விசாரிக்க முற்பட்ட பொழுது முதற்கட்டமா இந்த டாஸ்மாக்ல ஆயிரம் கோடி முறைகேடு நடந்ததாக பத்திரிகையில செய்தி வெளியிட்டாங்க. அதோடு இந்த டாஸ்மாக் முழுவதும் விசாரிக்கப்பட்டால் சுமார் நாற்பதாயிரம் கோடி ஊழல் நடைபெற்றிருக்கும் என்று இன்றைக்கு பத்திரிகையில செய்தி வந்திருக்குது. இந்த ஒரு துறையில மட்டும் இவ்வளவுனா மற்ற துறையெல்லாம் எவ்வளவு கொள்ளையடிச்சிருப்பாங்க எண்ணி பாருங்க. இப்படி தமிழகத்துல சுரண்டுகின்ற ஆட்சி தேவையா? கொள்ளையடிக்கிற ஆட்சி தொடர வேண்டுமா? ஆக திரு ஸ்டாலின் அவர்களே, நீங்கள் காண்கின்ற கனவு பகல் கனவாக இருக்குமோ ஒழிய உங்களுடைய ஆட்சியிலே மக்களுக்கு எந்த நன்மையும் கிடைத்ததில்லை, எந்த பலனும் கிடைத்ததில்லை. ஆனால் உங்கள் குடும்பம் செல்வாக்காக இருக்கும். ஏன்னா இவ்வளவு பணமும் எங்க போகுது? போற இடத்துக்கு போகுது. அப்படித்தானே? உண்மைதானே? வேற எங்க போக போகுது இந்த பணம்? விடுவாங்களா?
ஆக திரு ஸ்டாலின் அவர்கள் இதெல்லாம் கண்டுக்கல, உடனே வெளிநாடு போயிட்டார். எதுக்கு? தொழில் முதலீட்டு ஈர்க்கிறதுக்கான். தொழில் முதலீட்டை ஈர்க்க போகல, இங்க செய்த ஊழலில் கிடைக்கின்ற பணத்தை தொழில் முதலீடு செய்ய போயிருக்கார். அதுதானே உண்மை. அங்க போய் தொழில் முதலீட்டு ஈர்க்க போனா பரவாயில்ல, பாராட்டலாம். இன்றைக்கு இந்தியாவில் எத்தனையோ மாநில முதலமைச்சர்கள் வெளிநாடு போறாங்க, அந்தந்த மாநிலத்துக்கு தேவையான தொழில் முதலீடு முதலீட்டு ஈர்ப்பதற்காக போறாங்க. தமிழ்நாடு முதலமைச்சர் இப்ப ஜெர்மனுக்கு போயிருக்கார். இன்றைக்கு நேற்று இன்றைக்கு காலையில பத்திரிகையில் பார்த்தீங்கன்னா மூவாயிரத்தி இருநூறு கோடி தொழில் முதலீட்டு ஈர்த்ததாக பத்திரிகை செய்தி. இதுல என்ன வேடிக்கைன்னா, ஏற்கனவே அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழக ஆட்சிக்கின்ற பொழுது இரண்டு தொழில் நடந்துகிட்டு இருக்குது. அந்த ரெண்டு தொழிலையும் அவர்கள் விரிவுபடுத்துறாங்க. அங்க அந்த விரிவுபடுத்துறத ஜெர்மன்ல போய் புரிந்துணர்வு ஒப்பந்தம் போடுறாங்க. எவ்வளவு பொய் பாருங்க. ஒரே ஒரு நிறுவனம் தான் ஆயிரம் கோடியில புதிதா தொழில் அங்க செய்வதற்கு புரிந்துணர்வு ஒப்பந்தம் போட்டிருக்காங்க. மூன்று நிறுவனம் புரிந்துணர்வு ஒப்பந்தம் போட்டதா செய்தி. அதில் ஏற்கனவே இரண்டு நிறுவனம் அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழக ஆட்சியில் தொழில் தொடங்கப்பட்டு நடந்துகிட்டு இருக்குது. அவர்கள் அந்த தொழிற்சாலையில் விரிவு செய்கிறாங்க. அதற்கு போய் வெளிநாட்டில் போய் புரிந்துணர்வு ஒப்பந்தம் போடுறாங்க. இப்படி இப்படி மக்களை ஏமாற்றி தொழில் முதலீட்டு ஈர்ப்பதாக சொல்லி வெளிநாடு போய் முதலமைச்சர் ஒரு பொய்யான செய்தி வெளியிட்டு இருக்கிறாங்க. அது மட்டும் இல்ல, அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழக ஆட்சி போது இதே புரட்சி தலைவி அம்மா அவர்கள் சென்னையிலே முதன் முதலாக தொழில் முதலீட்டார் மாநாட்டை நடத்தி சுமார் ரெண்டு லட்சத்தி நாற்பத்தி ரெண்டாயிரம் கோடி தொழில் முதலீட்டு ஈர்க்கப்பட்டது. தொண்ணூத்தி எட்டு புரிந்துணர்வு ஒப்பந்தங்கள் போட்டாங்க. அந்த புரிந்துணர்வு ஒப்பந்தங்கள் எல்லாம் இப்பொழுது நடைமுறைக்கு வந்து அந்த தொழிற்சாலைகள் எல்லாம் இன்றைக்கு இயங்கி இருக்கின்றது. அதுலதான் வேலை வாய்ப்பு கிடைக்குது. அதே போல அம்மா வழியிலே வந்து அம்மாவுடைய அரசாங்கம் ரெண்டாயிரத்தி பத்தொன்பதாம் ஆண்டு ஜனவரி மாதம் தொழில் முதலீட்டு மாநாட்டை நடத்தி சுமார் மூணு லட்சத்தி ஐயாயிரம் கோடி தொழில் முதலீட்டை ஈர்க்கப்பட்டு முன்னூத்தி நாலு புரிந்துணர்வு ஒப்பந்தம் போட்டோம். அதுவும் பல தொழிற்சாலைகள் பயன்பாட்டுக்கு வந்தது. அதுல இளைஞர்கள் வேலைவாய்ப்பு செய்யறாங்க. இன்றைக்கு பத்திரிகையில பார்த்தா திமுக ஆட்சிக்கு வந்த பிறகு இந்த தொழிற்சாலையில வந்த மாதிரியும் தொழில் வளம் பெருகின மாதிரியும் இன்றைக்கு வெளிநாட்டில் இருக்கிற வருமானம் அதிகமாக வந்த மாதிரியும் ஒரு தவறான செய்தி வெளியிட்டு இருக்கிறாங்க. திமுக ஆட்சிக்கு வந்த பிறகு தொழில் முதலீட்டு மாநாட்டை நடத்தினாங்க, குடியிருந்த ஒப்பந்தம் போட்டாங்க. ஆனா இன்னும் அந்த தொழிற்சாலைகள்லாம் நடைமுறைக்கே வரல.
ஒரு தொழிற்சாலை ஆரம்பிக்க வேண்டும் என்று சொன்னால் அதற்கு பல்வேறு முன்க முதற்கட்ட பணி நடக்க வேணும். ஒரு மூணு நாலு வருஷம் ஆகும், அப்புறம் தான் அந்த தொழில் நடைபெறும். ஆனா திமுக ஆட்சியில அவர்கள் போட்ட புரிந்துணர்வு ஒப்பந்தம் ஒரு பத்து சதவீதம் கூட நடைமுறைக்கு வரல. ஏற்கனவே அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழக ஆட்சியில புரிந்துணர்வு ஒப்பந்தம் போட்ட தொழில் தான் இன்றைக்கு நடைமுறைக்கு வந்து பயன்பாட்டுக்கு வந்து அதனால பொருளாதாரம் தமிழகத்தில் உயர்ந்திருக்குது, வேலை வாய்ப்பு இளைஞர்களுக்கு கிடைத்திருக்குது. இதுதான் யதார்த்த உண்மை. அத்தனையும் பொய். இன்றைக்கு பத்திரிகை திறந்தாலும் சரி, ஊடகத்தில் வந்த செய்திகளும் சரி, அத்தனையும் இன்றைக்கு பொய்யான ஒரு அறிக்கை விட்டு விளம்பரம் தேடுகின்ற அரசு விடியா திமுக அரசாங்கம். அதோட இன்னைக்கு திராவிட முன்னேற்ற கழக ஆட்சியில டூ ஜி ஸ்பெக்ட்ரம் ஊழல் உங்களுக்கு தெரியும். அந்த கொடி பறக்குதுல்ல, தமாக கொடி பறக்குது இல்லைங்க, அது எதனால பறக்குது? காத்துனால தானே பறக்குது. காத்த கண்ணுக்கு தெரியுதா? தெரியல. கண்ணுக்கு தெரியாத காற்றில் கூட ஊழல் செய்கின்ற ஒரே கட்சி திமுக கட்சி. தமிழ்நாட்டுடைய பெயரையே அசிங்கப்படுத்திட்டாங்க. இன்னைக்கு டெல்லிக்கு போனா தலை குனிந்து போகக்கூடிய அளவுக்கு திமுக செய்து விட்டது. மத்தியிலே இருந்த மத்திய அமைச்சர்கள், இந்த இலாக்காவுடைய அமைச்சர் சுமார் ஒரு லட்சத்தி எழுபத்தி எழுபத்தி நாலாயிரம் கோடி டூ ஜி ஸ்பெக்ட்ரம் ஊழல் இன்றைக்கு நாடு பூரா பரவிட்டது. தமிழ்நாடு மட்டும் இல்ல, இந்தியா முழுவதும் இந்த திமுக காரனால நமக்கு மிகப்பெரிய கெட்ட பேர் தமிழ்நாட்டுக்கு ஏற்பட்டிருக்குது. ஆக விஞ்ஞான முறையில ஊழல் செய்கிறாங்களா, இதுதான் விஞ்ஞான முறையில ஊழல் செய்வது. கண்ணுக்கு தெரியாத காற்றில் கூட ஊழல் செய்கிற ஒரே கட்சி திமுக கட்சி என்பதை இந்த நாடறியும். அப்படிப்பட்ட கட்சி மீண்டும் ஆட்சிக்கு வர வேண்டுமா? பொருட்களுடைய விலை திராவிட முன்னேற்ற கழக தேர்தல் அறிக்கையில் குறிப்பிட்டிருந்தாங்க. திராவிட முன்னேற்ற கழகம் ஆட்சிக்கு வந்தா கட்டுமான பொருட்கள் விலை ஏறுகின்ற பொழுது அத்தியாவசிய பட்டியலில் சேர்க்கப்பட்டு அதை குறைப்பதற்குண்டான நடவடிக்கை எடுப்புன்னு சொன்னாங்க. நான் சட்டமன்றத்தில் பிரதான எதிர்க்கட்சி என்ற முறையில் திரு தங்கம் தென்னரசு அவர்கிட்ட இதே கேள்வி கேட்டேன். உங்களுடைய தேர்தல் அறிக்கையில் குறிப்பிட்டிருக்கிறீங்க, கட்டுமான பொருட்கள் விலை இன்றைக்கு விண்ணை முட்டுகின்ற அளவுக்கு உயர்ந்திருக்கிறது, இதை கட்டுப்படுத்துவதற்கு என்ன நடவடிக்கை எடுக்குன்னு சொன்னா நடவடிக்கை எடுக்கிறாங்க. இது வரைக்கும் நடவடிக்கை எடுக்கல. இன்றைக்கு நடுத்தர மக்கள், ஏழை மக்கள், வீடு கட்டுகின்ற மக்கள், கடை கட்டுகின்ற மக்கள், இவர்கள் எல்லாம் இன்னைக்கு கடுமையாக பாதிக்கப்பட்டிருக்காங்க இந்த ஆட்சியில. இன்னைக்கு எம்சாண்ட் வந்து அண்ணா திமுக ஆட்சியில் ஒரு யூனிட் மூவாயிரம் ரூபாய்க்கு வித்தது. இன்றைக்கு திமுக ஆட்சியில் ஐயாயிரத்தி ஐநூறு ரூபாய்க்கு ஒரு ஒரு யூனிட் எம்சாண்ட் ஐயாயிரத்தி ஐநூறு ரூபாய்.
கிட்டத்தட்ட ஒரு யூனிட்ல ரெண்டாயிரத்தி ஐநூறு ரூபா அதிகமா இருக்குது. அதே போல ஜல்லி அண்ணா திமுக ஆட்சியில் ஒரு யூனிட் ரெண்டாயிரம் ரூபாய்க்கு வித்தது. இப்ப திமுக ஆட்சியில கிட்டத்தட்ட நாலாயிரத்தி ஐநூறு ரூபாய்க்கு ஒரு யூனிட் ஜல்லி விற்குது. ரெண்டாயிரத்தி ஐநூறு ரூபா அதிகம் திமுக ஆட்சியில் ஒரு யூனிட்ல. அதே போல சிமெண்ட் அண்ணா திமுக ஆட்சியில் வெளி மார்க்கெட்ல ஒரு மூட்டை இருநூத்தி நாற்பது ரூபா, திமுக ஆட்சியில் ஒரு மூட்டை சிமெண்ட் முன்னூத்தி ஐம்பது ரூபா, நூத்தி நாற்பது பத்து ரூபா அதிகம். செங்கல் அண்ணா திமுக ஆட்சியில் ஆறு ரூபாய்க்கு வித்தது ஒரு செங்கல். இன்னைக்கு ஒரு செங்கல் பத்து ரூபாயிலிருந்து பன்னெண்டு ரூபா வரைக்கும் விற்குது. மரம் இருநூறு சதவீதம் உயர்ந்துட்டுது. இப்படி கட்டுமான பொருட்கள் விலை தாறுமாறா ஏறி இன்றைக்கு வீடு கட்டுகின்ற மக்கள் கடுமையா பாதிக்கப்பட்டிருக்கிறாங்க. ஆனா இந்த அரசாங்கத்தை பத்தி அதெல்லாம் கவலைப்படல. ஆனா போய் சேர்றது இந்த கட்டுமான பொருட்கள் இருந்து மட்டும் நிறைய கமிஷன் போயிட்டு இருக்குது. இன்னைக்கு கம்பி அண்ணா திமுக ஆட்சியில ஒரு டன் கம்பி நாற்பதாயிரம் ரூபாய்க்கு வித்தது. இன்னைக்கு ஒரு டன் கம்பி எழுபதாயிரம் ரூபாய்க்கு விற்குது. ஆக இப்படி கட்டுமான பொருட்களுடைய விலை உயர்வதால் இந்த கட்டுமான தொழில் புரிகின்றவர்கள் அத்தனை பேரும் வேலை இழக்கக்கூடிய சூழ்நிலை. இன்னொரு பக்கம் இந்த வீடு கட்டுறவர்கள் கடுமையா பாதிக்கப்பட்டிருக்கிறாங்க. ஆனா அதை பத்தி எல்லாம் கவலைப்படாத முதலமைச்சர் இன்றைய முதலமைச்சர் ஸ்டாலின் என்பதை நாம் எண்ணி பார்க்க வேண்டும். அதோட இந்த பகுதியில பல்வேறு திட்டங்களை நாங்கள் கொண்டாந்து நிறைவேற்றுகிறோம். தமிழகத்தை மீட்போம் மக்களை, தமிழகத்தை மக்களை, தமிழகத்தை மக்களை, தமிழகத்தை ஸ்டாலின் மாடல் அரசு, ஃபெயிலியர் மாடல் அரசு. Bye bye Stalin. நன்றி, வணக்கம்.
சிவகார்த்திகேயன் நடிக்கும் மதராசி செப்டம்பர் ஐந்து முதல் உங்கள் அபிமான திரையரங்குகளில்.